Praise the Lord. இன்றைய மன்னா. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். 100 ஆடு வச்சிருந்த மேய்ப்பன் வந்து என்ன பண்றாரு? ஒரே ஒரு ஆடு தொலைந்து போயிருதுங்க. அந்த ஒரு ஆடு தொலைஞ்சிருச்சு. இப்ப நம்மளே 100 ஆடு வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுல ஒரு காம்பவுண்ட் வால்ல 100 ஆடுல ஒரு ஆடு மட்டும் காணா போயிருது. காணா போனோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அங்கிட்டும் இங்கிட்டும் போய் என்ன பண்ணுவோம்? தேடுவோம். தேடிட்டு என்ன பண்ணுவோம்? காணோம்னா விட்டுருவோம். மீதி 99 ஆடு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனா இந்த மேய்ப்பன் என்ன பண்றாரு? 99 ஆடையும் விட்டுட்டு இந்த காணாமல் போன ஒரு ஆடை தேடி வராருங்க. அவரு தான் இயேசு கிறிஸ்து. இந்த காணாமல் போன ஒரு ஆடு யாரு? நீங்களும் நானும் தான். அந்த ஒரு ஆட்டை தேடி வராரு. என்ன ஒரு அன்பு பாருங்க, என்ன ஒரு பாசம், எவ்வளோ ஒரு அன்பு செலுது. இந்த மாதிரி ஒரு அன்போட வேற எந்த அன்பு நமக்கு இருக்க போகுது? இந்த மேய்ப்பன் இந்த ஆட்டை தேடி காணாமல் போன அந்த ஆடு எங்க போச்சு, என்ன பண்ணுது, எதுவுமே தெரியாது. இருக்கிற மந்தையில 99 ஆடுமே இருக்குது. ஆனா அந்த 99 ஆடையும் விட்டுவிட்டு அந்த காணாமல் போன ஆட்டை தேடி வராரு பாத்தீங்களா? அந்த மேய்ப்பன் வந்து அந்த தோல்ல எடுத்து ஆட்டை போட்டுட்டு அவரு வருவாரு. எப்பயுமே அந்த பிக்சர் வந்து எல்லா இடத்துலயும் நம்ம பார்ப்போம் அவரோட பிக்சரை. இது மாதிரி வந்து வீட்டுலலாம் கூட அந்த மாதிரி பிக்சர் வச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே பரம தகப்பன் வந்து நம்மளை இப்படிதான் பாவமான வாழ்க்கையில நம்ம போறப்ப நம்மளை தேடி வராரு. இளையகுமாரன் அப்படிதான் அவங்க அப்பா பேச்சு கேட்காம எல்லாத்தையும் ஆஸ்தி சொத்து எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணுவான், தூர தேசத்துல போய் அவ்வளத்தையும் வித்துட்டு என்ன பண்ணுவான், பன்றிகள் சாப்பிடுற அந்த தவிடெல்லாம் சாப்பிடுவாங்க. பரத்துக்கும் உனக்கும் விரோதமாய் பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், மனம் திரும்பி ஒரு நாள் வருவான். வரும்போது எல்லாத்தையும் வித்தியேடா, எல்லாத்தையும் சாப்பிட்டியேடா, இப்படி சொத்தெல்லாம் காலி பண்ணிட்டியேடா அப்படின்னு ஒரு திட்டு திட்டாம தூரத்துல அவன் வரும்போது அவனை ஓடி போய் கட்டி தழுவி அவரை ஏற்றுக்கொண்ட அந்த மனப்பக்குவம் அவருக்கு இருக்கு. நம்ம போகிறதுக்கு ரெடியா இருக்கிறோமா? கர்த்தரை நம்ம எப்பயுமே நம்ம வலது பாரிசத்துல இருக்கணும் அவரு. அப்ப நம்ம எப்பயுமே அசைக்கப்படுவதில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால் எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, கூடாதது ஒன்றுமில்லை. ஜெபம். நேற்று இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில் இந்த கேட்ட வசனத்தை அப்பா கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் எங்க கூட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா ஒரு மேய்ப்பன் எப்படி வந்து அப்பா ஒரு ஆட்டை தேடி அப்பா போறானோ, அதே மாதிரி 99 ஆட்டை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போறானோ, அதே மாதிரி தானேப்பா மனுஷகுமாரன் நீங்க எங்களை தேடி வந்தீங்களே ஏசப்பா. அப்பா சோஸ்திரம் ஆண்டவரே, அதற்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் தேவ கரம் எங்க கூட இருக்குது ஏசப்பா. அப்பா எந்த இடத்துல தொலைந்தோமோ அந்த இடத்துல நீங்க எங்களை தேடி வந்து அப்பா ஓடி வந்து எங்களை கட்டி தழுவி எங்களை அப்பா முத்தம் செய்து எங்களை ஏற்றுக்கொண்டீங்களே ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தேவைகளை சந்திங்க ஏசப்பா. என்ன பிரச்சனை, போராட்டம் அப்பா, தவிப்பு, சஞ்சலம், கவலை எல்லாத்தையும் ஏசுப்பா உம்முடைய பாத படியில வைக்கிறேன் ஏசப்பா. கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. என்ன விஷயத்துல அவங்க அப்பா கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது ஏசப்பா. அப்பா நீர் அறிவீரப்பா. அப்பா ராணுவங்களின் தலைவன் அப்பா ஈட்டியோட பட்டயத்தோட நான் உன்னோட வருகிறேன். ஆனா நான் நிந்திக்கிற நீ தேவனாகிய கர்த்தர் நீ நாமத்தில் நான் உன்னிடம் வருகிறேன்னு சொல்லி எப்படி தாவீது சொல்வானோ அதே மாதிரி கர்த்தர் இந்த நேரத்துல அப்பா உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க, எங்க ஜெபத்தை கேளுங்கப்பா. ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்னு சொல்லியிருக்கீங்களப்பா. எங்க ஜெபத்தை கேளுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. பின் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.